வணக்கம். ANNAI TAMIL SIDDHA கிளினிக்கிலிருந்து வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம எஸ் கிளீன் அப்படின்ற ஒரு ப்ராடக்டை பற்றி பார்க்க போகிறோம். எஸ் கிளீன் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு ஸ்டொமக் க்ளீன் பண்ணுற ஒரு பர்பஸ் அப்படின்றதுக்காக ஒரு மூலிகை கலவை. இது வந்து பார்த்தோன்னா வழக்கமாக பாட்டிலாவோ மாத்திரைகளாவோ கேப்சூல்ஸாவோ இல்லாமல் இது ஒரு பொடி. அது வந்து ஒரு சேஷே பாக்கெட்டில் எல்லோரும் எளிமையாக ஒரு நாளைக்கு தேவையானதை எடுத்து உடனடியாக வந்து ஒரு வெந்நீரில் கலக்கி அதை வந்து இரவு நேரத்தில் மட்டும் குடிக்கிற மாதிரியான ஒரு பானம் பற்றி பேச போகிறேன். இந்த எஸ்கிளீன் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வழக்கமாக நம்ம வந்து திரிபலா அப்படின்ற ஒரு இது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கடுக்கா, நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணும் சேர்ந்த கலவை தான் திரிபலா. இந்த திரிபலா ஒரு சித்த மருத்துவத்திலேயாகட்டும், ஆயுர்வேதிக மருத்துவத்திலாகட்டும், இல்லை அலோபதி மருத்துவர்களாகட்டும் எல்லோருமே அக்செப்ட் பண்ணிக்கிற மிக ஒரு அற்புதமான ஒரு மூலிகை கலவை இது. இந்த திரிபலா ஒரு நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு ஒரு அடிப்படையான ஒரு மருந்தாக கூட இதை வந்து நம்முடைய சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து சாப்பிட்டவங்க அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. அது ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான மகத்துவம் உண்டு. இப்போ வந்து கடுக்கா சாப்பிட்டா மிடுக்க வாழலாம்பாங்க. நெல்லிக்காய் பற்றி உங்களுக்கு தெரியும், ஆயில் விருத்தி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு கனி. தாண்டிக்காய் அதே மாதிரி பார்த்தோன்னா உடல் சுத்தம் பண்ணுறதுல மிக ஒரு அற்புதமான ஒரு மூலிகை அது. இது மூன்றும் சேர்ந்த திரிபலா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள்லாம் பார்த்திங்கன்னா பல நோய்களுக்கு இது அடிப்படையாக அந்த மருந்து கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு கை கால் மூட்டு வலியா, இல்லை டயபெட்டிக் பேஷண்ட்டா, இல்லை ஹார்ட் பேஷண்ட்டா, இல்லை வந்து ஸ்டொமக்கில் ஏதாவது வந்து பித்தம் சார்ந்த விஷயங்கள் இருந்தாலுமே கூட இந்த திரிபலாவை ஒரு மண்டலம் தினமும் இரவு நேரங்களில் உணவுக்கு அப்புறம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடித்தா போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்ருப்போம். இந்த திரிபலாவில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் செய்து உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த எஸ்கிளீன். இந்த எஸ்கிளீனில் என்ன பண்ணியிருக்கிறோன்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் வந்து இன்றைக்கி இருக்கிற மக்களை வந்து திரிபலாவை ஆர்வமாக வாங்கிட்டு போவாங்க. அந்த நன்மைகளை சொன்ன உடனே சாப்பிடணும் ஒரு ஆர்வத்தை உருவாக்கிறோம், வாங்கிட்டு போவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது சாப்பிட்றதுல ஒரு சின்ன ஒரு அந்த பல பொருட்கள் இன்றைக்கி சந்தையில் கிடைக்கிற பொருட்களை வந்து அதை வந்து அந்த சித்தி பண்ணுற முறைகளில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இயல்பாகவே அதில் பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு இந்த சீக்கா மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் அப்படின்ற விஷயத்த நிறைய பேருக்கு வந்து அது வந்து சாப்பிட்றதுல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துறது இல்லை. ஸோ அதை சரி செய்யும் விதமாக தான் இந்த எஸ்கிளீன் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோன்னா, வேறு சில மூலிகைகள்லாம் திரிபலாவை அந்த மாதிரி வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு வந்து சாப்பிடுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த மணமுத்தையோ, இல்லை அந்த நீரில் போட்டால் வந்து எளிமையாக கரையிற மாதிரியோ, இல்லை அது சாப்பிடுவதற்கு அந்த டேஸ்ட்லேயும் ஒரு சேஞ்சஸ்லாம் பண்ணி எஸ்கிளீன் அப்படின்றத உருவாக்கியிருக்கிறோம். இந்த ப்ராடக்டை இரவு நேரங்களில் நீங்கள் எடுத்து ஒரு சேஷே பாக்கெட் எடுத்து ஒரு வெந்நீரில் கலந்தீங்கன்னா போதும், ரொம்ப அழகாக ஈஸியாக எளிமையாக கரைஞ்சிரும்.
குடிக்கிற போது பார்த்தீங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ப்ராடக்ட் மார்க்கெட் வரப்போகுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வாங்கி இதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய காலையிலிருந்து பல விதங்களை வந்து ஒரு வேதிப்பொருள் கெமிக்கல் சார்ந்த உணவுகளையோ, இல்லை வந்து எளிதில் ஜீரணமாகாத உணவுகளையோ, இல்லை வந்து கடையில் சாப்பிடக்கூடிய சில உணவுகள் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதையெல்லாம் ரொம்ப எளிமையாக அதையெல்லாம் வந்து குடல் சுத்தம் செஞ்சு உங்களுடைய ஆரோக்கிய வாழ்வுக்கு ரொம்ப வந்து அடிப்படையாக அது இருக்கும். இதை கண்டிப்பாக அதை எல்லோரும் வாங்கி பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.